வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ நேற்று என்ன பார்த்தோம்? டெய்லி ஒரு இலக்கணம் பார்த்துட்டு வரோம். அதில் நேத்துல வினை முற்று அப்படின்னு என்னன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ வினை எச்சம். நேற்று போன வகுப்புல முற்று பார்த்தோம். இன்னைக்கு வினை எச்சம்னா என்ன? இப்ப எச்சம் அப்படின்றாலும் ஒரு சொல் அப்படின்றாலும் ஒண்ணு. இப்ப எச்சம், இந்த சொல்லுக்கும் எச்சத்துக்கும் சிறு வேறுபாடு தான். இப்போ எப்படி வினைமுற்றுக்கு முழுமையா ஒரு சொல் முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா அது வினைமுற்று என்றோம். அதுவே ஒரு சொல் முழுமை பெறல, பாதியில நிக்குது அப்படின்னா அது வினை எச்சம் என்றோம் என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். இப்ப இங்க பாருங்க, படித்த, படித்து இந்த சொற்களை பார்க்கும் பொழுது படித்த அப்படின்னா முழுமை பெறாத சொல் மாதிரி தெரியுதா? இப்ப படித்து அப்படின்னாலும் படித்த அப்படின்னா ஏதோ ஒண்ணு படிக்கிறாங்க. அல்லது யார் படிக்கிறா? ஒரு ஆணா, பெண்ணா, ஒரு மிருகமா, ஒரு விலங்கா? படித்து அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதே சந்தேகம் தான் நமக்கு ஏற்படுது. அப்போ படித்த அப்படின்னா யார் படிக்கிறா தெரியல. அப்போ ஒரு சொல் முற்று பெறாம எஞ்சி நிக்குது, பாதியா எஞ்சி நிக்குது அப்படின்னா அதுதான் என்னது? எச்சம். முற்று பெறாம, முழு முற்றுனா ஒண்ணும் கிடையாதுங்க, முழுமை அடையிறது. ஒரு சொல் முழுமையா வாய்க்க முடியாம பகுதியா நிற்பதற்கு பேர் தான் என்னது? எச்சம். எச்சத்தினுடைய வகைகள் என்னென்ன அப்படின்றத அடுத்து போக போக பார்ப்போம். பாருங்க, பெயரெச்சம். பெயரெச்சம்னா என்ன அப்படின்னா எளி, ரொம்ப எளிமை. ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். இப்ப எச்சம்னா நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது ஒரு சொல் முழுமை பெறாம பகுதியா நின்னுச்சு அப்படின்னா அது எச்சம். இப்ப அந்த எச்சத்துல முதல் வகை என்ன அப்படின்னா பெயரெச்சம். ஏதாவது ஒரு பெயரை கொண்டு இறுதியில முடிஞ்சிச்சு அப்படின்னா அது பெயரெச்சம். எப்படி அது பெயரெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்க பாருங்க, இப்ப இதுல படித்த மாணவன், படித்த பள்ளி, இதுல இதை விட்டுருங்க, மாணவன் பள்ளி அப்படின்றத விட்டுருங்க. அதை விட்டுட்டு இதை மட்டும் பாருங்களேன், படித்த படித்த அப்படின்னு இருக்கா? இப்ப இது முழுமை பெறாத சொல். படித்த அப்படின்றது என்னது? முழுமை பெறாத சொல். இப்போ ஒரு சொல் முழுமை பெறல, அதுக்கு பெயர் என்ன? எச்சம். இப்ப இது நாம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பெயர் எச்சம். படித்த மாணவன், படித்த பள்ளி. இப்ப இது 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 ரெண்டும் ஒரு பெயர். இப்ப மாணவன் என்பது ஒரு பெயர், பள்ளி என்பது ஒரு பெயர், ஒரு நபருடைய பெயர், இது ஒரு இடத்தினுடைய பெயர். இப்ப ஒரு பெயரை கொண்டு ஒரு எச்சமானது என்ன பண்ண முடியும்? இப்ப படித்த மாணவன் ஒரு நபருடைய பெயரை கொண்டு முடியுதா? படித்த பள்ளி ஒரு இடத்தினுடைய பெயரை கொண்டு முடியுதா? ஏதேனும் ஒரு இடத்தினுடைய ஏதேனும் ஒரு பெயரை கொண்டு என்ன பண்ணணும்? முடியணும். இப்போ ஒரு பெயரை கொண்டு ஒரு எச்சமானது முடிஞ்சது அப்படின்னா அதான் பெயரெச்சம். இப்ப இது எச்சம். படித்த அப்படின்றது என்னது? எச்சம். அதுக்கு இறுதியில என்ன வந்திருக்கு? ஒரு பெயர் வந்திருக்கு. மாணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பெயர் வந்திருக்கு. பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இங்க ஒரு பெயர் வந்திருக்கு. அப்போ ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். இந்த பெயரெச்சம் இரண்டு வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா ரெண்டு வகை சொன்னேன். ஒண்ணு தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். இது ரெண்டுல எப்படிங்க ஐயா இது தெரிநிலை எச்சம் அப்படின்னா ஒரு முழுமை பெறாத சொல் எச்சம் அப்படின்னோம். அது பொண்ணு பெயரை கொண்டு முடிஞ்சா அதுனா பெயரெச்சம் அப்படின்னு சொன்னோம். இந்த பெயரெச்சம் அது என்ன பண்ணும்? ரெண்டாவது எது எது? ஒண்ணு தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். பெயரெச்சம் என்பது ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும். அந்த பெயரெச்சமே ரெண்டு வகையா வரும். ஒண்ணு தெரிநிலை, இன்னொன்னு குறிப்பு. சரி, இது எப்படி தெரிநிலை பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுன்னா இங்க பாருங்க, எழுதிய கடிதம் இருக்கா? இங்க சிறிய கடிதம். இதுக்கு நம்ம அடுத்து வருவோம். ஃபர்ஸ்ட் இதை பார்த்துருவோம். தெரிநிலை பெயரெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது? எழுதிய கடிதம். இப்ப எழுதிய என்பது என்னது? எழுதிய என்பது எச்சம், நமக்கு தெரியும். எஞ்சி நிற்கக்கூடிய சொல், அதாவது எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். அதாவது பகுதியா முழுமை பெறாம இருக்கு. இப்ப எழுதிய என்பது எச்சம். இப்ப கடிதம், கடிதம் என்பது ஒரு ஒரு பொருள். கடிதம் என்பது ஒரு பொருள். இப்ப இதை சேர்த்து படிச்சு பாருங்களேன், எழுதிய கடிதம். இப்ப அவங்க கடிதத்தை என்ன பண்றாங்க? எழுதுறாங்க. அப்ப இந்த எழுதிய என்னும் சொல்லுடைய முழுமை சொல் என்ன? எழுதுதல். எழுதிய அப்படின்னு எழுது எழுதிய அப்படின்ற சொல்லுடைய முழுமை சொல் எழுதுதல். அப்ப எழுதுதல் என்பது என்னது? ஒரு செயல், ஒரு தொழில். அது எழுதுதல் என்பது ஒரு தொழில். தல் என்னும் சொல்ல எழுதுதல் அப்படின்றத பிரிச்சோம் அப்படின்னா எழுது கூட்டல் தல் அப்படின்னு வந்துடும். அப்ப இறுதி விகுதியில என்ன வந்துச்சு? இறுதியில ஆஹ் விகுதியுடைய இறுதியில தல் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிற்பெயர் வந்துருச்சு. அப்ப அது ஒரு தொழில், ஒரு செயல் அது. இப்ப எழுதிய அப்படின்னு சொல்ல எழுத சொல்லானது என்ன வந்துருச்சு? ஒரு செயலை குறிக்கக்கூடியது. எழுதிய அப்படின்றது எழுதுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயலை குறிக்கக்கூடியது. ஒரு செயலை குறிக்கிறதுனால, ஏதேனும் ஒரு செயலை, ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலை குறிக்கிறதுனால இது தெரிநிலை பெயரெச்சம். ஒரு செயலை குறிக்கணும், ஒரு வினை, அதாவது ஒரு நிகழ்வை குறிக்கணும். அப்ப குறிப்பிட்ட ஒரு நிகழ்வை குறிக்கிறதுனால இது தெரிநிலை பெயரெச்சம். இப்ப எழுதிய கடிதம் எப்படி புணரும்? இப்ப எழுதிய அப்படின்றது எழுதுதல் அப்படின்ற செயலை குறிச்சதால இது தெரிநிலை பெயரெச்சம். இப்ப ரெண்டாவது குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்னா எப்படி? இது எப்படி குறிப்பிட்ட ஒரு ஒரு செயலை குறிக்குதோ அது போல குறிப்பிட்ட ஒன்றை, இதுவும் அதே மாதிரிதான். குறிப்பு பெயரெச்சம்னா குறிப்பிட்ட ஒன்றை குறிக்கும். இப்ப சிறிய கடிதம். இப்ப சிறிய என்பது என்னது அப்படின்னா இங்க பாருங்க, இப்ப இது எழுதிய கடிதம் அப்படின்னு இருக்கா. இதுல நம்ம இன்னொன்னு பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா காலம். எழுதிய கடிதம் எழுதி முடிச்சுட்டாங்க. அப்ப அது காலம் மூன்று வகைப்படும்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்ப இதுல எழுதிய கடிதம் அப்படின்னு வந்துருச்சு. எழுதிய கடிதம் அப்படின்னா ஏற்கனவே எழுதி முடிச்சுட்டாங்க. இப்ப நிகழ்காலத்துல எப்படி மாத்தணும், எப்படி மாத்தலாம்? எழுதுகின்ற கடிதம். எதிர்காலம்னா எழுத போகும் கடிதம். இப்ப இங்க எழுதிய கடிதம்னு வந்துருச்சு. இது இறந்த காலமா வந்துருச்சு. அப்ப காலம் இங்க இருந்துருச்சு, இறந்த காலமா வந்துருச்சு. இதுல அப்ப தெரிநிலை பெயரெச்சத்திற்கும் குறிப்பு பெயரெச்சத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா இங்க பாருங்க, சிறிய கடிதம்னு இருக்கா, இங்க காலத்தை காட்டிருச்சு, எந்த காலம்னு காட்டிருச்சு. இங்க ஏதாவது ஒரு காலத்தை காட்டுதா பாருங்களேன். சிறிய கடிதம்னு இருக்கா, கடிதம் அப்படின்றது ஒரு பொருள். இப்ப சொன்ன கடிதம் என்பது ஒரு பொருள். அப்ப சிறிய, இங்க எழுதிய அப்படின்றது ஒரு செயல்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப சிறிய அப்படின்றது என்னது? சிறிய அப்படின்றது பண்பு. இப்ப பண்பு மூணு வகையா சொன்னோம். ஒண்ணு நிறத்தை வண்ணத்தை குறிக்கும், இன்னொன்னு வடிவத்தை குறிக்கும், இன்னொன்னு குணத்தை குறிக்கும் அப்படின்னும். இப்ப இங்க சிறியன்னு வந்திருக்கு. இப்ப சிறிய என்பது மூணுத்து எது வரும்? வண்ணம் வருமா, வடிவம் வருமா, அல்லது குணம் வருமா? வடிவம் வரும். சிறிய என்பது ஒரு வடிவம். இப்ப இந்த சிறிய அப்படின்றது எந்த ஒரு காலத்தையும் அடிப்படையாக கொண்டதல்ல. சிறிய அப்படின்றது எந்த காலத்தை சொல்ல முடியும்? சிறியன்னு ஒரு காலம் இருக்குமா? ஏதாவது ஒரு காலத்தை குறிக்குதா? சிறிய கடிதம் இது எந்த காலத்துக்கு, எதிர்காலத்தை குறிக்குதா, நிகழ்காலத்தை குறிக்குதா, கடந்த காலத்தை குறிக்குதா? எந்த ஒரு காலத்தையும் குறிக்கல. இப்ப காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டும் அடிப்படையாக கொண்டு வருவதுதான் குறிப்பு பெயரெச்சம். இப்ப கடிதம் என்பது ஒரு பெயர், இப்ப அந்த பொருளுக்கு உண்டான ஒரு பெயர். இப்ப சிறிய என்பது ஒரு பண்பு, வடிவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு பண்பு. இப்ப காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை வெளிப்படையாக வச்சு காட்டுவதுதான் என்னது? குறிப்பு பெயரெச்சம். இது இப்படிதான் பெயரெச்சத்தினுடைய இரண்டு வகைகள். இன்னொன்னு இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் பெயரெச்சம் பார்த்தோம். இப்ப இரண்டாவது வினையெச்சம். இப்ப வினையெச்சம்னா என்ன? இங்க பாருங்க, படித்து முடித்தான், படித்து வியந்தான். இதை வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது? அங்க ஒரு செயல் நடந்திருக்கு அப்படின்னு தெரியுது. இப்ப படித்து முடித்தான், ஒரு ஒரு கடிதத்தை இது ஒரு கடிதத்தை இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு படிக்கிறது, அப்ப அது ஒரு செயல். படிச்சுக்கிட்டே வாசிச்சுக்கிட்டே இருக்கான், அங்க ஒரு செயல் நடந்துகிட்டே இருக்கு.
இப்ப அது ஒரு செயலா? இப்ப செயல் என்றாலும் வினை என்றாலும் ரெண்டும் ஒண்ணுதான். நான் பல முறை சொல்லியிருக்கேன், செயல் என்றாலும் வினை என்றாலும் ஒரு நிகழ்வை குறிக்கக்கூடியது. இப்ப படித்து முடித்தான், படித்து வியந்தான், ஒரு செயலை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய எச்சம் என்னது? வினையெச்சம். அப்ப இதுல படித்து அப்படின்றது எச்சம், படித்து அப்படின்றது என்னது? இங்க எச்சம். இப்ப முடித்தான், வியந்தான் அப்படின்றது ஒரு செயல். இப்ப இப்ப ஒரு வினையை அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணுது? ஒரு எச்சம் வருது அப்படின்னா அதுதான் வினையெச்சம். இந்த வினையெச்சமும் இரண்டு வகைப்படும். அது என்னென்ன பாருங்க, இங்க பாருங்க, தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். இப்ப வினையெச்சம் ரெண்டு வகைப்பட சொன்னோம். அப்ப ஒண்ணு அதுல தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினை. அதுல எப்படி ஆஹ் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் பார்த்தோம், அது போல தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். இதுல எங்க பாருங்க, எழுதி வந்தான், எழுதி வந்தான் அப்படின்ற சொல்ல இப்ப என்ன பார்த்தோம்? எழுதி என்பது எச்சம். எழுதி என்பது என்னது? எச்சம். வந்தான் என்பது ஒரு வினை. வந்தான், சென்றான், உறங்கினான், ஆடினான், பாடினான் அப்படின்றது ஒரு ஒரு வினை. இப்ப எழுதி என்பது ஒரு எச்சத்தை குறிக்கக்கூடியது, வந்தான் என்பது ஒரு வினையை குறிக்கக்கூடியது. இதுல இது ஏன் ஐயா தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம்னா, எழுதி அப்படின்ற சொல்லுடைய முழுமை என்ன? எழுதுதல். எழுதி அப்படின்ற சொல்லுடைய முழுமை என்னது? எழுதுதல். அப்ப இது ஒரு செயல். எழுதுதல் என்பது ஒரு செயல். இப்ப எழுதுதல் என்பது என்னது? ஒரு செயல். வந்தான் என்பது என்னது? வினைன்னு சொன்னோம். வந்தான் என்பது ஒரு வினை. என்ன வினை? அதுல என்ன கா அந்த வினையானது எந்த காலத்தை காட்டுது? வந்தான் இறந்த காலம். வந்தான் வந்துட்டான், வருகின்றான், வருவான் அப்படின்னா நிகழ்காலம், எதிர்காலம். இங்க வந்தான் அப்படின்றுச்சு. அப்ப செயலையும் காலத்தையும் இறந்த காலம், இறந்த காலம். இப்ப செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா, ஒரு வினையானது வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அதுதான் தெரிநிலை வினையெச்சம். எழுதி அப்படின்றது இங்க எழுதி வந்தான் இருக்கு. எழுதி என்பது எச்சமா போயிடுச்சு. அப்ப இங்க எழுது எழுதி என்ற சொல்லுடைய முழுமை எழுதுதல். இப்ப இது எழுதுதல் என்பது ஒரு செயல். இப்ப செயலையும் வந்தான் அப்படின்ற இறந்த காலத்தையும் என்ன பண்ணுது? இது காட்டுது. இப்ப செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுறதுனால இது தெரிநிலை வினையெச்சம். இப்ப தெரிநிலை வினையெச்சம்.
தெரிநிலை வினையெச்சமா மாறிடுச்சு. இப்ப இது அடுத்து இங்க பாருங்க, குறிப்பு குறிப்பு வினையெச்சம். இங்க பாருங்க, மெல்ல அப்படின்றது என்னது? எச்சம். வந்தான் அப்படின்றது என்னது? செயல். வந்தான் என்பது என்னது? ஒரு வினை. வந்தான் என்பது ஒரு வினை. இப்ப வந்தான் இது என்னது? காலம். வந்தான் என்பது வந்துட்டான், அதனால இது இறந்த காலம் ஆயிடுச்சு. வந்தான் அப்படி இங்க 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 வந்தான் அப்படின்றது வினை, இறந்த காலம் ஆயிடுச்சா? இப்ப அது போல இங்க எழுதி அப்படின்னு இருக்கு, இங்க மெல்ல அப்படின்னு இருக்கு. மெல்ல என்பது என்னது? காலத்தை வெளிப்படையாக காட்டல. இப்ப இந்த மெல்ல அப்படின்றது என்னது? காலத்தை வெளிப்படையாக காட்டல. இப்ப மெல்ல என்பது காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை வெளிப்படையாக காட்டியிருக்கு. அப்ப அது மெல்ல அப்படின்றது முழுமை என்ன? மெதுவாக. மெது மெல்ல என்ப சொல்லுடைய முழுமை சொல் என்னது? மெதுவாக. அப்ப மெதுவாக வந்தான், மெல்ல வந்தான் அப்படின்றத குறிக்கல, மெதுவாக வந்தான் அப்படின்ற அதனுடைய அவனுடைய பண்பை தான் குறிக்குது. இப்ப காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் இது இந்த மெல்ல அப்படின்ற சொல் இதுதான் காலத்தை வெளிப்படையாக காட்டியிருக்கு. மெல்ல அப்படின்னு சொல்ற சொல் என்ன பண்ணல, காலத்தை வெளிப்படையா காட்டல. அப்ப காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை வெளிப்படையாக காட்டியிருக்கு. அப்ப எப்படி இப்ப இப்ப இந்த ரெண்டு சொல்கள்ல ஒன்றை காலத்தை வெளிப்படையாக காட்டி இன்னொன்று காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை வெளிப்படையாக காட்டி வந்துச்சு அப்படின்னா அதுதான் குறிப்பு வினையெச்சம். குறிப்பாக ஒன்றை மட்டும்தான் காலத்தை வெளிப்படையாக காட்டியிருக்கு, இன்னொன்னு குறிப்பா பண்பை காட்டிருச்சு, காலத்தை காட்டாம. அப்ப காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை வெளிப்படையாக காட்டுவதால இது குறிப்பு வினையெச்சம். அப்ப எச்சமானது ரெண்டு வகையா சொன்னோம். என்னென்ன? ஒண்ணு பெயரெச்சம், வினையெச்சம். இப்ப பெயரெச்சம் ரெண்டு வகை சொன்னோம். ஒண்ணுது ஆஹ் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். இப்ப வினையெச்சம் ரெண்டு வகையா சொன்னோம், தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். இது இல்லாம இது கூட போனஸா இன்னொன்னு இருக்கு, கவனிங்க. மூன்றாவதா ஒண்ணு இருக்கு, முற்றெச்சம். இப்ப பெயரெச்சத்துல ஆஹ் எச்சத்துல பெயர் வினை ரெண்டு சொன்னோம். மூன்றாவதா முற்றெச்சம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப முற்றெச்சம்னா என்ன? இங்க பாருங்க, வள்ளி படித்தனல். வள்ளி என்னது? படித்தனல். இந்த படித்தனல் அப்படின்ற சொல் எதை குறிக்குது? படித்து அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சத்தை குறிக்குது. படித்தனல் அப்படின்றது என்ன பண்ற? படித்து அப்படின்ற எச்சத்தை குறிக்குதா? அப்ப ஒரு எச்சமானது முற்றெச்சம் படித்தனல். அப்ப படித்து அப்படின்ற என்ன பண்ணிச்சு? இப்போ ஒரு சொல்லானது இன்னொரு சொல்லை குறிக்குது. ஒரு சொல்லானது என்ன பண்ணுது? இன்னொரு சொல்லை குறித்து அதே பொருள், பொருள் மாறல. இப்ப சொற்கள் மாறிருக்கே தவிர பொருள் மாறல. அப்ப படித்த நல், படித்து அப்படின்ற சொல்ல மாறு. ரெண்டுத்துக்கும் படித்து என்றாலும் படித்த நல் என்றாலும் என்ன வந்து ஒண்ணுதான். இப்ப வள்ளி படித்த நல் அப்படின்றாலும் வள்ளி படித்த அப்படின்றாலும் ஒண்ணுதான். சொற்கள் மாறி பொருள் மாறாம அதே பொருளை தந்துச்சு அப்படின்னா அதுதான் முற்றெச்சம்.